ஐயோ ஐயோ. வணக்கம் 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஏன் இப்போ சிரிச்சேன்னு பார்த்தீங்களா? மேலே துணியை காய போடணும். ஒரு பைட்டு நிறைய துணி இருக்குது. நான் அந்த படிக்கட்டில் வச்சேன். நான் எடுத்துன்னு போகலான்னு பார்த்தேன், கொஞ்சம் வெயிட்டாக இருந்துச்சு. சார் நான் எடுத்துன்னு வரதுல என் பையன் எடுத்துன்னு போகிறேன்னா அவன் சொன்னான், நான் எடுத்துன்னு போகிறேன். சரி எடுத்துன்னு போனான். உடனே உள்ள அந்த குரல் கேட்குது, அவன் பையன்கிட்ட கொடுப்பாரு, கொடுக்காதே கொடுக்காதே, வெயிட் அவனால் தூக்க முடியாதுன்ட்டு. அவனுக்கு வயசு 27 ஆகுது, எனக்கு வயசு 54 ஆகுது. 27 வயசு பையன் தூக்காத நான் தூக்கிட்டோன்னா, நான் சொன்னேன் அவன் தூக்கட்டும், என்னதான் வயசாயிடுச்சுன்னா. அவனால் தூக்க முடியாது, பழக்கம் இல்லை. வீட்டுக்காரர் தூக்கினாலும் பரவாயில்ல, வெயிட்டு பையன் தூக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க பாருங்க எங்கள் ஒய்ஃபு. பார்த்தீங்களா யார் மேலே பாசம் இருக்குது தெரியுதுங்களா?
எல்லா பேரண்ட்ஸுக்கும் பசங்க மேலே தான் பாசம்.
இப்போ அவன் தூக்கிட்டு போயிட்டா நான் கோவம் வந்துச்சு இந்த அம்மாவுக்கு. அதுதான் தாய் பாசன்றது. புருஷன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, பிள்ளைங்க கஷ்டப்படாதுன்னு நினைக்கிறாங்க. பார்த்தீங்களா? எல்லா தாய்மார்களும் அப்படிதான். ஆனால் என் பையன் என்ன சொன்னான், டாடி நான் எடுத்துன்னு போகிறேன் டாடி சொல்லிட்டு கடை கடை அவன் எடுத்துன்னு போயிட்டான். சாரி, அதெல்லாம் என் பையன் அதெல்லாம் பார்க்க மாட்டான். என் பையன் இது வரைக்கும் எப்படி சொல்கிறது, ஃப்ரெண்டாக தான் நாங்கள் ரெண்டு பேரும் பழகிருக்கோம். நீ வா போ அவன் பேசுவான், நான் அப்படி தான் பேசுவேன். ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப் தான். சின்ன வயசுலேருந்து இது வரைக்கும் வளர்ந்ததோ, காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போய் கல்யாணம் ஆகிடுச்சு. இது வரைக்கும் நான் அடிச்சிருக்கேன், நான் கேளுங்க, ஒரு அடினாச்சு எங்கள் ஒய்ஃப் அடிச்சிருக்காங்க. படிக்கலன்ட்டு சின்ன வயசில் போட்ட
நான் அடிச்சதே கிடையாது. நான் அடிச்சது இல்ல.
ஏய் மேக்ஸ் எல்லாம் படிக்கலன்னு அடிச்சிருக்கல 7th 8thலலாம்.
அடிக்கிறதுன்றது வந்து பயங்கரமா அடிக்கிறது. நான் வந்து படிக்கல, சும்மா தட்டுவாங்கல்ல, அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
அடிச்சிருக்கேன், தட்டியிருக்கேன். அதனாச்சும் நான் பண்ணியிருக்கேண்ணா.
நீங்க படிக்க வைக்க மாட்டீங்களே.
படிக்க வைக்க மாட்டேன். நிறைய சினிமா கூட்டின்னு போயிருக்கேன், நான் நிறைய சினிமா போயிருக்கோம். அதான் சொல்கிறேன் இல்லையா, ஆம்பளை பையனை அடித்து வளர்க்கணும், முருங்கை மரத்தை உடச்சி வளர்க்கணுன்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம வளர்க்குறதுக்கு பொறுத்து தான். அதான் சொல்கிறேன், ஒரு அடி கூட வளர்க்காம ஒழுங்காக படிச்சுட்டு ஒழுங்காக வேலைக்கு போயிட்டு ஒழுங்காக கல்யாணம் பண்ணி ஒழுங்காக இருக்கும். அதான் என் பையன். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆனால் இதுக்கு அப்படியே ஆப்போசிட். நான் சின்ன வயசில் அடினா அடி, அவ்வளோ பயங்கரமாக அடி, வெளுத்து வெளுத்து ரத்த ரத்தமாக ஊற்று எனக்கு வாயில் தலையில் எல்லாம் பாருங்கள். இந்த பக்கம் தான் தலை வாருவாங்க, நான் மட்டும் தான் இந்த பக்கம் தலை வாரிருப்பேன். தெரியுதுங்களா? இப்படி தான் தள்ளுவேன். ஏன்னா இந்த இடத்துல ஒரு அடி எங்கள் அப்பா அடித்து கீழ்ஸ்டார் மண்டே. அப்போ தான் இப்படி இப்படி வர ஆரம்பிச்சிட்டேன். அடி தாங்க முடியாமல் கத்தி கதறியெல்லாம் இருக்கேன். பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எதிர் வீட்டில் இருக்கிறவங்களாம் வருவாங்க நம்மளை காப்பாற்றுறதுக்கு, எங்கள் அப்பா இருந்து காப்பாற்றுறதுக்கு. அவ்வளோ அடிச்சியும் நான் இன்னும் அப்படி தான் இருக்கேன், விளையாட்டுத்தனமாக தான் இருக்கேன். திருந்தல. அதெல்லாம் ரத்தம் ஊறி இருக்கும். எங்கள் அப்பாவோட கேரக்டர் அப்படியே என் பையனுக்கு இருக்குது.
சைலண்ட்டாக இருப்பான், பேச மாட்டான், பொய் சொல்ல மாட்டான், ஹானஸ்ட்டாக இருப்பான். நான் வந்து எங்கள் அம்மா மாதிரி வள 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 வளன்னு பேசி, எங்கள் அம்மா டீச்சர், எங்கள் அம்மாவோட வார்த்தை எனி டைம் வள வளன்னு பேசினு இருப்பாங்க. மாணவர் மன்றம், பாட்டு போட்டி, பேச்சு போட்டி. நான் படித்த கார்பரேஷன் ஸ்கூலு, அதில் வந்து மாணவர் மன்றம், பாட்டு போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டி, எல்லாம் போட்டி வைப்பாங்க. எல்லா போட்டியும் நான் கலந்துட்டு இருக்கேன். பேச்சு போட்டியில் நான் அதிக பேச்சு போட்டியில் கலந்துருக்கேன். அதோட பேச்சு தான் இப்போ நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். சரி வாங்க, நான் ஏதோ ஒன்று பேச போய் ஏதோ ஒன்று கடகன்னு பேசிகிட்டு இருக்கேன். HAPPY RAMZAN. இன்றைக்கி எல்லாம் ரம்ஜான் சொல்லி சொல்லி விஷ் பண்ணிடுறேன். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷம். மட்டன் பிரியாணி சாப்பிடுங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக யாருன்னா பிரியாணி வாங்கி தந்தால் சாப்பிடலான்னு நினச்சேன், வாங்கிட்டல. யாருன்னா எடுத்து வந்து கொடுப்பாங்கன்னு நினச்சேன். சாப்பிட்லான்னு ஐடியாவில் இருந்தேன். கடைசியில் வடிவுக்கரசி சிஸ்டர்னு ஒருத்தங்க என்கிட்ட பேசினாங்க. அவங்க ஹஸ்பண்ட் சொன்னார், சார் இன்னைக்கு கிருத்திகா சார்
போச்சா போச்சா.
போச்சு, சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு நீங்கள் போகிறீங்க, இன்னைக்கு முருகனுக்கு விசேஷமான நாள், சாப்பிட்றீங்க சார். நாங்கள் அவ்வளோ கரெக்ட்.
முள்ளங்கி சாம்பார் இருக்கு, சாப்பிடுவாங்க.
இதோ காமிக்கிறேன் முள்ளங்கி சாம்பார். சரி தெரிஞ்சிச்சு. ஒரு வேளை எனக்கு தெரியாமல் இருந்தால் நான் சாப்பிட்ருப்பேன். நீ கிருத்தின்னு தெரியும் நான் சாப்பிட்ருப்பேன், தெரிஞ்சிடுச்சு.
எங்க போய் சாப்பிடுவீங்க?
இப்போ யாருன்னா பிரியாணி தந்தால் கூட நம்ம முனை ஒருத்தர் இருக்கார், அக்பர் பாய் சொல்லிட்டு, அக்பர் பாய் அவர் பேர் என்னது மறந்துட்டேன்.
யாரு?
இந்த பாய் ஒருத்தர் இருக்கார், குள்ளமாக இருப்பார், அலிபாபா. அவர் எனக்கு பிரியாணி தந்தாலும் தருவார், ஆனால் சாப்பிட முடியாது. தெரிஞ்சு போச்சு கிருத்திகன்ட்டு. தெரிஞ்சப்பெல்லாம் சாப்பிட்ற தப்பு இல்லையா? சரி, நீ வீட்டில் என்ன பண்ணுறாங்க பாருங்க. கட கட கம கம இப்போ காமிக்கிறோம் பாருங்க.
கம கம கம
இங்கே பாருங்க முள்ளங்கி சாம்பார். இப்போ நல்லா கம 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 கமன்னு வாசம் வரும். எல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் மிச்சம் இருக்கும் இல்லையா, அதை நைட்டு ஒரு டிஃபன் பாக்ஸில் மூடி வச்சுட்டு திறந்தா அதுவும் கம கம கமன்னு வேறு வாசனை வரும்.
கொட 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 கொட.
இது கம கமன்னு வருது, கொட கொடன்னு வருமா. முள்ளங்கி அப்போ ஃப்ரெஷ்ஷாக பண்ணி சாப்பிட நல்லாயிருக்கும். ஆறிச்சுன்னா முள்ளங்கி வாசனை வேறு மாதிரி வரும்.
ஏங்க ஆக்சுவலாக முள்ளங்கி எவ்வளோ நல்லது தெரியுமா உங்களுக்கு?
உடம்பு அந்த கிட்னி ஸ்டோனுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. முள்ளங்கி சாம்பார் பண்ணிகிட்டு இருக்காங்க. வடித்த சாப்பாடு. எனக்கு வந்து குக்கர் சாப்பாடு தான் பிடிக்கும். இப்போ கொஞ்ச நாளாக நம்ம மருமக வந்து வடித்த சாப்பாடு தான். வேறு என்ன பண்ணுறேன், ஜக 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 ஜகன்னு இருக்கணும்.
இருங்க இருங்க இருங்க.
ஒரு வீட்டுக்கு சமையல் அப்படி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாது.
காலிஃப்ளவர்.
எல்லார் வீடும் அப்படி தான் இருக்கும் இல்லையா? எப்போவுமே க்ளீனாக தொடச்சி வைக்கணும். 5 ஸ்டார் ஹோட்டலாம். இது என்ன காலிஃப்ளவர் இருக்கா?
ஆமாங்க,
காலிஃப்ளவர் தொக்கு. முட்டை இருக்குது, ஆனால் இன்றைக்கி செய்ய மாட்டாங்க கிருத்திகை. அவ்வளோதாங்க நம்ம வீட்டில். ஒன்று செய்கிறேன் நான், இந்த சாப்பாடில் தண்ணி ஊற்றி சாப்பிட்றேன்.
கொஞ்சம் இருங்க.
இந்த சாப்பாடு கொஞ்சம் மிச்சம் இருக்குது, மதியானம் தண்ணி சாப்பாடு சாப்பிட்றேன்.
சரி ஓகே, சாப்பிடுங்க.
பார்த்துங்க நம்ம சமையல் ரூம் எப்படி இருக்குன்ட்டு. எங்கள் ஒய்ஃப் காமி வேணான்னுவாங்க. உங்கள் வீட்டில் எப்படி இருக்கோ அதே தாங்க நம்ம வீட்லேயும். கொச்ச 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 கொச்சன்னு தான் இருக்கும் இல்லையா? ஃப்ரெஷ் தொடச்சி தொடச்சிலாம் காமிக்க முடியாது. ரைட், ஆகி முடிக்கிட்டோம், ஆக்கி முடிக்கிட்டோம், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ என்ன பண்ண போகிறேன்? சாம்பார் ஆகிடுச்சேன்.
காலிஃப்ளவர் பண்ண போகிறேங்க.
ரெண்டு முள்ளங்கி கொடு, ரெண்டு முள்ளங்கி தட்டில் எப்படின்னு பார்க்கலாம். எதுவுமே அப்பப்போ சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். கண் பார் அதே வேற கழுவுற யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எல்லார் வீட்டில் இருக்கிறது தான்.
ஒரு 3 முள்ளங்கி. ஏய், காய் சாப்பிட்டா இப்படி தான் சாப்பிடுவோம். ஆ, அவ்வளோதான், போதும். நிறைய வச்சுட்டேன். எத்தனை முள்ளங்கி எல்லாத்தையும் போட்டியா? போதும் போதும், ஏன் வைக்கிறேன்? நீ வேறு சாப்பிட போறியா?
நான் இல்லை, உங்களுக்கு தான்.
இவ்வளோ சாப்பிட்டேன், இவ்வளோ முள்ளங்கியா? எப்படின்னு பார்க்கலாம், கொஞ்சம் ஆறட்டும். கொதிக்குது. ஃபோன் ஃபோன் ஒரு நிமிஷம், ஃபோன் ஃபோன் அவரஸ் தொகை தொகஸ் my தொகை முறை ஃபோன் முடிச்சு நான் சேர்த்தேன். ஓகே, முள்ளங்கி இப்படி சாப்பிட்டா தான் உண்டு. அப்பப்போ சமையலில் போய் ஒரு முள்ளங்கி, ஒரு காலிஃப்ளவர். நல்லா இருக்கு. மா சுச்சியா மாய், நான் என்ன சொன்னேன் தெரியுதுங்களா? மாய் சிஜியா மாய், சிஜியன்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம், சிஜிரணின்னா வேகலன்னு அர்த்தம். சாம்பாரே ஆயிடுச்சு, அதான் ஆயிடுச்சு, வெந்துட்டு இருக்கு, நல்லா வந்துட்டு இருக்கு, சாஃப்டாக இருக்குது. இப்போ கம கம கம்மன்னு வருது. நைட் இதே மாதிரி பார்த்தா கொட கொடன்னு வரும். சரியான வெயிலுங்க. இங்கே பாருங்க, ஒரு மேகம் இல்லை. பாரு, மேலே பாருங்க, பேரு கூட ஒரு மேகம் இல்லை. காட்டு காட்டுன்னு காட்டுது. அடுத்த மாதம் இதோட ஜாஸ்தி இருக்குன்றாங்க. வணக்கம் சார். தண்ணி கஷ்டம் இல்லாமல் தான் ஓகே. சில சமயம் தண்ணி கஷ்டம் இங்கேயும் வரும். இங்கே பக்கத்தில் ஏரி, வேளச்சேரி நாங்கள் இருக்கிறது. ஏரி இருக்கிறதால போர் கொஞ்சம் போட்டாலும் தண்ணி வந்துனே இருக்கும். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் ஏரி இருக்கிறதால வேளச்சேரியே பேர். இங்கேருந்து நடந்தே போயிடலாம் ஏரிக்கு. ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது. நேராக போனால் ஏரி, பெரிய ஏரி வந்துடும். ஸோ தண்ணி கஷ்டம் இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான். நம்ம வீட்டில் சமையல் ஆகி முடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். கருணக்கிழங்கு ஃப்ரை பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு, வாசனை நல்லா இருக்கு.
ஃப்ரை.
மீன் மீன் நினச்சி சாப்பிட வேண்டியதுதான். இது முள்ளங்கி சாம்பார் ஆஸ் யூஷுவல் பார்த்தாச்சு டேஸ்ட்டு.
அப்புறம் முள்ளங்கி சாம்பார்,
கருணக்கிழங்கு
பருப்பு ரசம்,
எப்போ எப்போ வீட்டில் நம்ம வீட்டில் சாம்பார் பண்ணுறாங்களோ அப்போல்லாம் பருப்பு ரசம், காலிஃப்ளவர் கிரேவி, வடித்த சாதம்.
காலிஃப்ளவர் கிரேவி, வடித்த சாதம், அவ்வளோதாங்க.
இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார், கருணக்கிழங்கு ஃப்ரை, ரசம், காலிஃப்ளவர் கூட்டு, அவ்வளோதான். வாங்க சாப்பிட்லாம். உள்ளே இருக்கியா? குரலை கேட்கல.
இங்கே ஒரு ஏதோ பூச்சி சுற்றுதுங்க.
பூச்சி சுத்தா அது பாட்டு போடும்.
வண்டு வண்டு.
நான் வாங்க சாப்பிடலாம் சொல்லிட்டேன்.
வாங்க சாப்பிடலாம் வாங்க.
கொஞ்சம் லேட்டாக வரும், கோச்சிக்காதீங்க. கெட்டப்பெல்லாம் மாற்றிருக்கேன். சீமான் சார் மாதிரி சில ஷார்ட்ஸ் எல்லாம் பண்ணின்னு இருக்கேன். உள்ள மேக்கப் போட்டு பண்ணின்னு இருந்தேன். ஒய்ஃப் கூப்பிட்டாங்க. கிட்டத்தட்ட சீமான் சார் கெட்டப்பில் வருவேன், தெரியுதுங்களா உங்களுக்கு? வேஷ்டி கட்டின்னு சீமான் சார் மாதிரி டைலாக் எல்லாம் பேசின்னு இருக்கேன். எப்படின்னு பாருங்க. 2-3 ஷார்ட்ஸ் போட்டு வைக்கிறேன். நான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி சீமான் சாரோட அப்போ நான் பேசியிருக்கேன். இப்போ புதுசாக பேச ட்ரை பண்ணியிருக்கேன். எப்படின்னு பாருங்கள். ஒரு வீடியோவை போகிறேன். Thank you.